சும்மா இஸ்லாமியர்கள் அப்படி நினைக்கிறார்கள் அவரை எதிர்ப்பது என்ன என்றால் நாட்டுக்குள் ஒரு பொறுப்பு அரசியலை உண்பாக்கி கொண்டு இருக்கிறார்கள் என்ன எதார்த்தம் தொடர்ச்சியார் அம்பேத்கர் அவர்களுக்கு நேராக நடக்கப்படுகின்ற ஒரு மாவன் யுத்தத்தை அவர் செய்கிறார்கள் அப்போது அந்த யுத்தத்தில் அவர்களை எதிர்த்து இன்னைக்கு அம்பேத்கருடைய தொடர்ச்சியர்களை என்ற எழுச்சித்தமிழர் இருக்கிறார் இதுதான் இந்த யுத்தம் இந்த யுத்தம் என்பது ஜனநாயகத்திற்கும் சமத்துவத்திற்கும் இடையான ஒரு மாப்பெரும் கோட்பாட்டு யுத்தம் நான் கள்ளக்குறிச்சியில் இருந்து ஒரு கேள்வியை வைக்கின்றேன் தனிப்பட்ட கேள்வி அல்ல விடுதலை சிறுத்தைகளுடைய இளைஞர்களின் சார்பாக கேள்வி இருக்கிறேன் இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக இருக்கின்ற இந்த சிஸ்டத்தை நீங்க கொண்டு வர்றீங்க ஆர் எஸ் உடைய சொத்து எவ்வளவு சொல்ல முடியுமா ஆர் எஸ்ல எத்தனை உறுப்பினர் இருக்கிறார்கள் என்பது தெரியுமா சொல்ல முடியுமா யாருக்கும் தெரியாது நான் இந்த மண்ணில் சொல்லுகிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் மீண்டும் எழுச்சி தங்கள் கைகாட்டுகின்ற காங்கிரஸ் வெற்றி பெறும் அந்த காலகட்டத்தில் முடக்கப்படும் இஸ்லாமியர்களை எதிர்க்கலாம் கிறிஸ்துவர்களை எதிர்க்கலாம் தலித்துகளை எதிர்க்கலாம் ஆனால் நீ என்னென்ன விதைக்கிறையோ அதை வந்து ஒரு நாளைக்கு அறுவடை செய்துதான் ஆக வேண்டும் அவனுடைய சொத்துக்களை முடக்க வேண்டும் என்பதற்காகவே

செயல்பட முடியாது என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன் எழுச்சி தமிழருடைய கருத்து போராளிகள் பகவான் புத்தரின் கருத்து போராளிகள் அம்பேத்கரின் தொடர்ச்சிகள் நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இஸ்லாமிய தோழர்களுக்கு மட்டுமல்ல இந்திய தேசத்திற்கு எந்த பிரச்சனை வந்தாலும் தட்டு கேட்க வேண்டும் அண்ணன் சங்குத்தமேன் அவர்களுக்கு பென்னாடைக் கொத்தி கல்விப்பார் அன்னையிப் ஆதிக்கம் தவியேன் என உயர்த்து உரிமையை வென்றது ஊழலை வீழ்த்து எளிமையை கடைபிடி ஏழ்மையை அகற்று என்று தலித் இளைஞர்களுக்கு மட்டுமல்ல தமிழக இளைஞர்களுக்கு மட்டுமல்ல இந்திய இளைஞர்களுக்கு ஒரு அறம் சார்ந்த அரசியலை அமைப்பாக்கி கொண்டிருக்கின்ற எழுச்சி தமிழர் அவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி என்று கள்ளக்குறிச்சியில் மட்டுமல்ல தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து தலைநகரங்களிலும் மாபெரும் ஒரு கோட்பாட்டு யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த கள்ளக்குறிச்சி இந்த கோட்பாட்டு யுத்தத்தில் தலைமையொற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற அருமை நண்பர் அன்பு தோழர் செயல் வீரர் வழக்கறிஞர் ஈரா மதியன் அவர்களே மற்றும் அன்பு சகோதரி பரணியமானவர்களே அவர்களே அன்பு தோழர் அறிவுக்கரச அவர்களே இவங்க மூணு பேர் பேரை சொன்னாலே எல்லா பேரையும் சொன்னதற்கு சமம் என்று நான் எண்ணுகிறேன் கூட இந்த வெயில நீங்க அதுவே எழுச்சி தமிழர் கிடைத்த வெற்றி தமிழகத்திற்கு கிடைத்த வெற்றி தளபதி ஸ்டாலின் கிடைத்ததற்கு வெற்றி இன்னமும் சொல்ல போனா ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி முப்பத்தி அஞ்சு டிகிரிக்கு மேலே இருக்குது பெண்கள்லாம் வந்து கொண்டே இருக்கிறது நாங்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறோம் இதுவே ஒரு மாபெரும் ஒரு சிறப்பு என்று நான் கருதுகின்றேன் இந்த நிகழ்வில் என பெயர் சொல்லாம இருந்தா நல்லா இருக்காது இவ்வளவு சிறப்பாக செய்திருக்கிறீர்கள் அதுவும் கள்ளக்குறிச்சி தோழர்கள் வெற்றிகரமாக செய்திருக்கிறீர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்று நான் எண்ணுகிறேன் ஒரு மாபெரும் தேரணியை தமிழகத்திலேயே திரும்ப பார்க்க வைத்தவர்கள் தான் இந்த கள்ளக்குறிச்சி தோழர்கள் அது வரலாறு அந்த வரலாறு மீண்டும் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கிறோம் தளபதி ஸ்டாலின் அவர்களுடன் அன்போடு இருக்கிறோம் இருந்தாலும் கூட போலீஸ் எங்களுக்கு சேது போட வர விட மாட்டாங்க தடை செய்கிறார்கள் அந்த தடையை உடைத்து இன்று நிகழ்வை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து சிறுத்தைகளுக்கும் மீண்டும் ஒரு முறை என நன்றியை தெரிவித்துக் கொண்டு அன்பு தோழர்களே நாட்டில் இருக்கிற பிரச்சனைக்கு காரணமே மதுதான் அப்ப நம்ம தலைவர் வந்து மதுவை ஒழிக்க வேண்டும் என்று ஒரு மாநில செயலாளரையே உருவாக்கி இருக்கிறார் சக்திகரி அவர் சிறப்பாக பேசினார் அது மட்டும் பேரணியை போடல போடாம இருந்தாலும் கூட மக்கா கலில் அவர்கள் இங்கு கருத்துகளை தெளிவாக பதிவு செய்தார் அவருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதை சிறப்பு என்னவென்றால் நம்ம நடத்துறது விடுதலை சிறுத்தைகள் விடுதலை சிறுத்தைகள் தலைவர்கள் தொண்டர்கள் பேசுவது இந்த வெயிலில் காயிறது அது நமது கடமை ஆனாலும் கூட பேரே போடாமல் இருந்தாலும் கூட இன்னைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் எம்பி அவர்கள் இங்கு கலந்திருக்கிறார் என்றால் அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பாகவும் எழுச்சி தொகை சார்பாகவும் இளைஞர்களை எழுச்சிப்பாடு சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம் அவருக்கு ஒரு நல்ல கரவோசை நீங்க எழுப்ப வேண்டும் என்று பணிபோடு கேட்டுக் கொள்கிறேன் அந்த தோழர்களே நீங்க வருத்தப்பட வேண்டாம் ரொம்ப நேரம் பேச போறதில்லை சுருக்கமாக நம்ம பேசிடுவோம் ஏன்னா பாவம் வெயில் பயங்கரமான வெயில் மணி என்ன ஒரு மணி சரிங்களா ஆனா நம்ம வளவள பேச வேணாம் ஒரே ஒரு கருத்து ஏன் இவர்கள் இப்படி செய்கிறார்கள் அதான் நமக்கு முன்னாடி இருக்கிற கேள்வி நம்ம மாவட்ட செயலர் சொன்னார் தலைவர் சொல்லியிருப்பார் எதை பேச வேண்டும் எதை பேசக்கூடாது என்று அது இதற்காக சொன்னாரும் சொல்லவில்லையோ தொடர்ந்து அரசியல் களத்தில் நம்ம கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு துண்டனையும் அரசியல் படுத்திருக்கிறார் எழுச்சி தமிழர் என்றால் அது மிகையாகாது என்ன சொல்றாருன்னா இந்த ஜனநாயகத்திற்கு ஒரு மாபெரும் சவாலாக அவர்கள் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் நீ நினைக்கக்கூடாது சும்மா இஸ்லாமியர்கள் அப்படி நினைக்காதீங்க அவர்கள் எதிர்ப்பது என்னவென்றால் நாட்டுக்குள் ஒரு பெரும்பு அரசியலை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் இதுதான் உண்மை இதுதான் யதார்த்தம் அதற்கு வரலாறு கூறாம நம்ம நண்பர் மெக்காமா அவர் சொல்றாரு சொல்ற ராஜ்குமார் என்ன நல்ல யோசித்து பாருங்க இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் யாரு சங்கி பயிலு யாரும் தெரியுது சங்கினா யாரும் தெரியுங்கள மோடி சங்கினா யாரும் தெரியுங்கள அமித்ஷா சங்கினா யாரும் தெரியுங்கள நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்கள்

புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கி அரசியலமைப்பு சட்டத்தை தகர்க்க வேண்டும் என்பதற்காகவே டிசம்பர் ஆறாம் தேதி தகர்த்தார்கள் இதுதான் வரலாறு ஆறாம் தேதி ஏன் செலக்ட் பண்றாங்க புரட்சியாளர் அம்பேத்கர் அந்த காலகட்டத்திலேயே எந்த காலகட்டம் இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது இந்தியாவில் ஜனநாயகம் தான் வெல்ல வேண்டும் என்று ஒரு மாபெரும் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கினார் அது உருவாக்கும் பொழுது அதற்கு எதிர்ப்பாக களமாடியவர்கள் தான் சவார்கர் கோல்வார்கர் முன்னோர்கள் அக்டோபர் மாசம் எங்க உருவாக்குகிறார்கள் நாக்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று நூறு ஆண்டுகள் ஆகிவிட்டது நூறு ஆண்டுகள் ஆகிவிட்டது அவர்கள் ஏன் அதை உருவாக்குகிறார் என்றார் தலைவர் சொல்லி இருப்பார் என்று அவர் ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உருவாக்குகிறார் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் அம்பேத்கர் சமதா சைனிக் தல் சமத்துவ படை என்று உருவாக்கினார் அந்த படையின் நோக்கம் என்னவென்றால் ஜனநாயகத்தை வென்றெடுக்க வேண்டும் தலித்துகளை பாதுகாக்க வேண்டும் பெண்களை பாதுகாக்க வேண்டும் சிறுபான்மை மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் எஸ் எஸ் என்ற சமதா சைனித்தல் அந்த அமைப்புக்கு எதிர்ப்பாக ஓராண்டுக்கு பிறகு அதே நாக்பூரில் ஆர் எஸ் எஸ் கும்பல் சவார்த்தோட கோட்பாடுகளை உருவாங்கி டாக்டர் ஹெட்கவர் உருவாக்குகிறார் அந்த ஆர்எஸ்எஸ் எதற்காக ஜனநாயகத்திற்கு எதிர்ப்பாக சமத்துவத்திற்கு எதிர்ப்பாக எதிர்ப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக கிறிஸ்துவர்களுக்கு எதிர்ப்பாக இன்னும் சொன்ன போனால் மக்களின் உருவாக்கப்பட்டதுதான் அவர்கள் கோட்பாடுதான் மசூதியை இடிக்கணும் மசூதியை இடிப்பது என்பது ஒரு மசூதியை இடிப்பது அல்ல இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமியர் அல்லாத துறவர்களுக்கும் மனதில் ஒரு வெறுப்பை விதைப்பது இஸ்லாமியர் என்ன எங்களுடைய இடத்தை எங்களுடைய வழிபாட்டு தளத்தை நீங்கள் நொறுக்கி விட்டீர்கள் அவர்கள் என்ன நினைப்பார்கள் டிசம்பர் ஆறாம் தேதி நாங்கள் நொறுக்கிட்டோம் இல்லை ஆர் எஸ் எஸ் கும்போது நாங்கள் எவ்வளவு பெரிய ஆளு அப்படின்ற எண்ணம் இந்த எண்ணத்தை உருவாக்கி உருவாக்கி வந்து ஆட்சி பிடித்தார்களா பிடிக்கவில்லையா ஆர் எஸ் எஸ் கும்பல் ஆர் சின்ன குழந்தைதான் பிஜேபி அப்ப ஆர்எஸ் எவ்வளவு பெரிய அடக்கமாக இருப்பான் என்று எண்ணிப்பாருங்கள் அவருடைய செயல் திட்டம் தொடர்ந்து கொண்டு வருவது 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 கொண்டு கொண்டு என்ற சட்டத்தை உருவாக்குவது கிறிஸ்துவர்களுக்கு எதிர்ப்பாக செயல்படுவது தலித்துகளுக்கு எதிர்ப்பாக இடஒதுக்கீடு தலையிட போகிறார்கள் படிப்புக்கு மேல் படிப்புக்காக அவர்கள் சிக்கலை உருவாக்குகிறார்கள் இவை அனைத்துமே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு நேராக நடத்தப்படுகின்ற ஒரு மாபெரும் யுத்தத்தை அவர்கள் செய்கிறார்கள் அப்போது அந்த யுத்தத்தில் அவர்களை எதிர்த்து இன்னைக்கு அம்பேத்கருடைய விளங்குகின்ற எழுச்சி இந்த யுத்தம் இந்த யுத்தம் என்பது ஜனநாயகத்திற்கும் சமத்துவத்திற்கும் இடையான ஒரு இடையே கோட்பாட்டு யுத்தம் இந்த கோட்பாட்டு யுத்தத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தை கேடயமாக பயன்படுத்திக் கொண்டு காங்கிரசை கேடயமாக பயன்படுத்திக் கொண்டு தந்தை பெரிய எதிராக சொல்ல போனா அம்பேத்கருடைய அந்த கோட்பாட்டுக்கு எதிராக அம்பேத்கர் சொல்வார் காற்றாற்று வெள்ளத்தில் கரைந்து போகின்ற களிமண்ணல் அந்த காற்றாட்டு வெள்ளத்தின் திசைகளில் போக்கையே தீர்மானிக்கின்ற கடும் பாறை என்று சொல்வார் அது நடக்கதான் நடக்கலையா அமைதி போயிட்டார் கடந்து போயிட்டார் அது இருக்கும் அவரா இறந்தாரா இல்ல கொலை பண்ணிட்டாங்கன்னு தெரியல ஆனால் சில ரிப்போர்ட் சொல்லுது போக்சால் அம்பேத்கர் டிசம்பர் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இரவு ஐந்தாம் தேதி புத்தகம் எழுதி கொண்டிருந்தார் புத்தா அண்ட் தம்மா முத்தரும் அவள் தம்மமும் காலையில திடீர்னு பெட்டில இறந்து கிடக்கிறாங்களா ஏனென்றா அந்த காலகட்டத்தில் அவருடைய பையன் அதுல பெரிய பாராளுமன்ற பேசினாரு அது வெளியில வரல அப்பயே டவுட்டா இருக்கு ஏன் இந்த டவுட் இருக்குன்னா ஆர் எஸ் எஸ் காரணம் தான் முதல் முதலில் சுதந்திர இந்தியாவில் கொலை செய்த குலகாரர்கள் அதை மறுக்க முடியுமா நமக்கு மகாத்மா காந்திக்கு நிறைய முரண் இருந்தாலும் கூட அவரை பாதுகாத்தோம் அம்மா மட்டுமல்ல நான் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு காந்திக்கு இருக்கிற பிரச்சனை எவ்வளவு பிரச்சனை இந்த காலத்துல காந்திய பாத்துட்டு வெளியில வர்றாரு அப்ப கேக்குறாங்க இவ்வளவு பத்திரிக்கையாளர் எல்லாம் கேக்குறாங்க என்னங்க மகாத்மா காந்தியை பாத்தீங்க என்னன்னு இஸ் லுக்கின் லைக் எ மெரிகுலேஷன் ஸ்டூடெண்ட் ஐ அம் நாட் காலிங் மிஸ்டர் மகாத்மா காந்தி இஸ் லைக் எ காந்தி மிஸ்டர் காந்தி சொல்ல முடியுமா சொல்ல முடியுமா ஆனா ஒருத்தர் பே சொன்னாரு அது மோடியை பற்றினாரு நம்ம தோழர் சொன்னாரு அந்த காலத்துல புரட்சி அம்பேத்கர் அவ்வளவுக்கு கருத்து ரீதியாக களமாடினார் ஆனா காந்தியை நாம் காப்பாற்றுவோம் மகாத்மா காந்தியை குறைசிதவர் யார் மறக்க முடியுமா மறக்க முடியுமான்னு கேட்கிறேன் நான் கள்ளக்குறிச்சியில இருந்து ஒரு கேள்வியை வைக்கின்றேன் இது தனிப்பட்ட கேள்வி அல்ல விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரின் சார்பாக கேள்வி இருக்கிறேன் இன்னைக்கு வந்து வக்கம் சிஸ்டத்தை வந்து முஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக இருக்கின்ற இந்த

யாருக்குமே தெரியாது ஆர் எஸ் எஸ் எத்தனை உறுப்பினர் இருக்கிறார் என்பது தெரியுமா சொல்ல முடியுமா யாருக்கும் தெரியாது நான் இந்த மண்ணில் இருந்து சொல்லுகிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் மீண்டும் எழுச்சி திங்கள் கைகாட்டுகின்ற காங்கிரஸ் வெற்றி வரும் அந்த காலகட்டத்தில் ஆர் எஸ் சொத்துகள் முடக்கப்படும் ஆர்எஸ்எஸ் எஸ் உறுப்பினர்கள் யாரெல்லாம் இந்த தேசத்திற்கு தேசிய கொடிக்கும் இந்தியாவுடைய தேச நலனுக்கு எதிர்ப்பாக இருக்கிறார்களோ அது மோடியாக இருந்தாலும் சரி அமித்ஷாவாக இருந்தாலும் சரி மோகன் பகவத்தாக இருந்தாலும் சரி நிச்சயமாக சட்ட ரீதியான நடவடிக்கைகளை நிச்சயமாக எடுப்போம் அவர் சொத்துக்கள் எவ்வளவு சொத்துக்கள் ஆறு சொத்துக்கள் என்பதை நாங்கள் வெளியில் கொண்டு வருவோம் நீங்கள் இன்று இஸ்லாமியர்களை எதிர்க்கலாம் கிறிஸ்துவர்களை எதிர்க்கலாம் தலித்துகளை எதிர்க்கலாம் ஆனால் நீ என்னென்ன விதைக்கிறையோ அதை வந்து ஒரு நாளைக்கு அறுவடை செய்துதான் ஆக வேண்டும் புத்தனுடைய மாபம் கோட்பாடே அமையா நீ எதை உதைக்கிறாயோ அதைத்தான் அறுவடை செய்வார் இஸ்லாமியர்கள் அவங்க பாட்டுக்கு அமைதியா வாழ்றாங்க நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா ஒரு பிரச்சனை இல்ல நிகழ்காலத்துல உளவு தெரியும் போலீசுக்கு தெரியும் எல்லாருக்கும் தெரியும் ஆனா அவங்களுடைய சொத்துக்களை நடக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு சட்டத்தை உருவாக்கி இரவோடு இரவாக எனக்குடைய ரெண்டு மணிக்கு நமது பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னதைப் போல ஏன்னா தலைவர் பேசும்போது அங்க இருப்பாங்க தலைவருக்கு மிகவும் நெருங்கியவர் ஐயா தெளிவா சொன்னார் அதுல வந்து நீங்க ஜெயிச்சிருக்கலாம் நாங்க இறந்து கொடுக்கறதுன்னு கூட நீ என்ன எழுநூத்தி எண்பது சந்தி போட்டியில் வெற்றி பெற்று இருக்கலாம் இரநூத்தி எண்பத்தி எட்டு தலைவர் அதுக்கு அழகான கருத்து ஏன்னா அந்த கோட்பாட்டு யுத்தம் பண்றதுக்கு பாருங்களேன் இது வரைக்கும் நான் தப்பா சொல்ல எந்த தலைவரையும் குறைத்து மதிப்பிடவில்லை தலைவர் என்ன சொல்றாரு பாருங்க அந்த வார்த்தை எத்தனை பேர் நீங்க படிச்சேன்னு தெரியல பெரும்பான்மைவாதான் பாசிச இந்தியாவிலே சொல்றேன் எந்த தலைவனுக்காவது இந்த சொல்வாடலுக்கு விளக்கம் தெரியுமா ஆனா நீங்க எல்லாம் வந்து பிரைம் மினிஸ்டர் கட்டி பிரைம் மினிஸ்டர் அப்படின்ற மாதிரி உட்கார்ந்து இருக்கிறீங்க ஆனா உங்களுக்கு ஒரு கால வரும் இன்னைக்கு வீட்டுல நாங்க எடு எடு நாங்க போராடுறோம் தளபதி ஸ்டாலின் போராடுகிறார் உதயநிதி ஸ்டாலின் போராடுகிறார் ஆனா நீங்க எடுக்க மாட்டீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி பிறகு நாங்க ஒரு நகைச்சுவை சொல்ல நினைக்காதீங்க நீங்க எப்படி மீட்டு வைக்கிறீங்க பாத்தீங்களா அது மாதிரி நாங்க வீட்டான வைக்க போறோம் வீட்டுல வைக்க போறோம்

யாரும் செயல்பட முடியாது என்பதை இந்த தருணத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் அன்பு தோழர்களே வெயில் அதிகமாக வருது அதை இப்போ பேச்சு முடித்துக் கொள்வது நல்லது ஒரே ஒரு தான் சொல்லி அதை முடித்து விடுகிறோம் நம்ம நினைக்கிற விடுதட்சத்தில் சாதாரண நினைச்சிடாதீங்க ஒவ்வொரு தென் தொண்டனும் ஒன்றோடு ஒன்று அன்பாக இருக்க வேண்டும் யாரும் விட்டுக் கொள்ளக்கூடாது ஏன்னா பகவான் புத்த ஒன்று சொல்லுவாள் நான் சொல்லி நான் முடிக்கிறேன் நடத்தி கொண்டிருப்பது கோட்பாடு யுத்தம் தோழர்களே அதை புரியாம நிறைய தோழர்கள் செயல்படுகிறீர்கள் நம்ம எல்லாரும் யாரும் நம்ம தோழை விட்டு கொடுக்க கூடாது என்னைக்கு ஒற்றுமையாக இருக்க வேண்டும் இங்க எப்படி சிறப்பா பண்ணிருக்கிறீங்க அதை வச்சு சொல்றேன் ஒரு காலத்துல புத்தர் பேசிக்கிட்டு இருக்கும் சொல்றாரு அவருடைய தொண்டர்களை பார்த்து என்ன சொல்றாரு போராளிகளே எழுத்து வாருங்கள் அப்படின்னு சொல்றாரு உடனே அங்க இருக்கிற ஒரு பேர் கேட்கிறாரு ஸ்ரீதர் கேக்குறாரு ஏங்க எங்களை எல்லாம் போராளின்னு சொல்றீங்க நாங்க சாதாரண பிக்குதான சாதாரண சாமியார்கள் தானே எங்களை போய் ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லும் போது

எங்கெல்லாம் சொன்ன கலக்கின்றதோ அங்கெல்லாம் கொடுப்பவர்கள் தான் அனைவருமே போராளிகள் எழுச்சி தமிழருடைய கருத்து போராளிகள் கருத்து போராளிகள் அம்பேத்கரின் தொடர்ச்சியல் நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இஸ்லாமிய தோழர்களுக்கு மட்டுமல்ல இந்திய தேசத்திற்கு எந்த பிரச்சனை வந்தாலும் தட்டி கேட்க வேண்டும் அதற்கு ஒரு கருத்தை சொல்லி நான் முடிவு சொல்ல ஆசைப்படுகின்றேன் இந்திய தேசியப்படியை பார்த்திருக்கிறீங்களா பார்த்திருக்கீங்களா இந்திய தேசிய கொடியை உருவாக்கியது யார் தெரியுமா பெங்காலி வெங்கையா சொல்லுவாங்க இந்திய தேசிய கொடி உருவாக்கியது யாருன்னா பெங்காலி வெங்கையா அந்த கொடிக்கு நடுவுல ஒரு சக்கர அசோக சக்கரம் தம்ம சக்கரம் சொல்லுவாங்க அந்த சக்கரத்தை உருவாக்கியது யார் ஒரே ஒரு ஆளுங்க புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஆனால் காந்தி சொன்னார் காந்தி காந்திங்க சவாக்கர் சொன்னாரு ஓம் ஓடு

வீர வணக்கம் வீர வணக்கம் புரட்சியாளர் அம்பேத்கரின் புகழ் புரட்சியாளர் அம்பேத்கரின் புகழ் எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழர் செந்தமிழ் காவலர்